கோமலை வந்துட்டேன் ஊத்தா.
Hello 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 hello.
கோமலை வந்துட்டேன் ஊத்தாட வந்துட்டேன். கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தெரிஞ்சுக்கிட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால்ல நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால்ல நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போட உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. எப்போது வந்தியலா? இதுக்கு முன்னாடி வந்தியலா? நாடகம் வந்தீங்களா? நீங்க நட்ட மணிக்கே வந்தியலா? கூத்து பார்க்க வந்தீங்களா? நீங்க கூச்சமோட வந்தியலா? வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால்ல நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போட உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பவன் படைப்பில ஆணாகி பண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கம். பவன் படைப்பில பொண்டாட்டி ரெண்டான பழனி எப்பனுக்கு வணக்கம் வணக்கம். பொண்டாட்டி கட்டிக்கிட்ட பொண்டாட்டி, செத்துக்கிட்ட பொண்டாட்டி, வச்சுக்கிட்ட பொண்டாட்டி, பொண்டாட்டி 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 ஒழிக வப்பாட்டி வாழ்க.
உட்கால ஓடி இங்க வாயே, இங்க வாயே, உட்கால ஓடி இங்க வாயா.
உட்காரு ஆள பாரு. என்ன பப்பாட்டி ஒளிய வாழ்கிற பொண்டாட்டி ஒளியவா? நீ செத்தா அவ பொண்டாட்டி தாலியா இருப்பா, அப்புறம் வப்பாட்டி இருப்பாளா? உருவு உருவு உருவிட்டு போயிடுவா.
செவிடிய காட்டி அடிக்க இங்க வாயே, உட்கால ஓடி இங்க வாயா. என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன?
பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்கன்னு.
ஏன் உன் வீட்டுல ஒழுக அப்படி சொல்லாமாயா?
ஏன்
ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்டாட்டி முக்கியம் இல்லையா?
பொண்டாட்டி?
முக்கியம் இல்லையா?
சரி,
அதுக்கு அப்படி சொல்லலாமா?
பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்கன்னு சொல்.
சொல்லக்கூடாதியா?
மகமாயி நாடகத்திலே சீரோடும் சிறப்போடும் எனது அருமை மைத்துனர் பப்புனாக நடிக்கும் கும்பராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அருமை மாமா வேலாயம்பட்டியை சேர்ந்த அழகப்பன் அவர்கள் மிருதங்கிஸ்ட் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மிருதங்க பெட்டியை திங்கில மிருதங்க வாசிக்கும்.
மிருதங்க வாசிக்கும் அழகேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஆசை
ஆல்ரவுண்ட் வாசிக்கும் தினேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாளம் வாசிக்கும் சின்னக்கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
என்ன தூக்கி விடாடியா?
நாடக அமைப்பாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை மாமா முழுகரை சேர்ந்த ராஜ நடிகர் முருகேசன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அவருக்கு ஒரு போட்டு போட்டு விட்டுருங்க.
என்னத்த? ஏ என்னத்தப்பா உன்னாடையா?
பொன்னாடங்க. ஆமா, சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை தம்பி பாலகுறிச்சியை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. வாப்பா வாப்பா. சிறந்த முறையில் ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒலி அண்ட் ஒலி அமைக்க வேண்டும் என்ற சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு அபி ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இந்த பொன்னாடை வந்து ஆத்தா நீ பாய் வச்சு உட்கார் உட்கார் உட்கார்த்தா உட்கார்த்தா
ஏன் முன்னாடி வந்து உட்காந்துமா?
உட்கார். என்னதா குழம்புல தண்ணி ஊத்திட்டியா?
டேய்
உக்கால குழம்புல எப்படி தண்ணி ஊத்துவாங்க? குழம்புல தண்ணி ஊத்துவாங்க.
போயா நீ வேற.
ஏய் வேற என்ன?
குழம்புல தண்ணி ஊத்துறாங்க.
ஏய் அது எப்படி அம்மா?
உங்களுக்கு விவரம் தெரியல.
என்ன?
நம்ம ஊர் திருவிழாவுக்காக கும்பாபிஷேகம் வச்சு 48 மண்டல பூஜைக்காக சொந்த பந்தத்துக்கு ஊராமே வந்து மண்டல பூஜைக்கு திருவிழா சொல்லியிருப்பாங்க.
ஆமா ஆமா,
அப்ப பாருங்க, காலையில ஒரு 4 குடும்பம் வந்துடும்.
சரி.
அந்த 4 குடும்பத்துக்கு தகுந்தாப்புல உலைய வச்சு சோறாக்கி குழம்பு வச்சிருவாங்க. மதியத்தை போல பாருங்க, ஒரு 2 குடும்பம் வந்துடும்.
சரி,
அந்த 2 குடும்பத்துக்கு இருக்கிற சாப்பாடு சரியா வந்துடும்.
சரியா வந்துடுறேன்.
குழம்பு பத்தாம போயிடும். அந்த பத்தாம போன குழம்புக்கு என்ன பண்ணனு, கொஞ்சோண்டு சுடுதண்ணியை காய வச்சு அதுல ஊத்திடுறது.
ஆமா, என்ன பண்ண? ஊத்துனா கரெக்டாயிரு.
அதுதான் குழம்புல தண்ணி ஊத்துறது. சரியா வந்துருமா இல்லையா?
சொல்லுங்க மருமையனே.
இருக்கட்டும். அப்படி சொல்லுமா முன்னாரே.
அப்படி சொல்லுங்க மருமையனே.
இருக்கட்டும். ஆமா, எதுல விட்டேன்?
வாயில வார்த்தை வார்த்தைடா,
ஆமா, உன் வாயில சும்மா இருக்காது.
வார்த்தை வாயில விட்டியா? நீ வேற கோவப்படுற ஆம்பளை
நீ பேசின வார்த்தையே வாயில.
எது ஆம்பளை மாட்டமா? அப்புறம் எவ்வளவு பொட்டு வேலை மாதிரி. ஓய் விழுந்துட்டு குடிச்ச. ஆமா, இப்போ பொண்டாட்டி ஒலிக வப்பாட்டி வாழ சொன்னா நீங்க ஏன் கோவப்படுறீங்கன்னு கேக்குறேன்.
ஓ வரும்ல.
என்ன கோவம் வருது
என்ன அழகான பொண்டாட்டியை கட்டி கொடுத்து நாங்க எப்படியா? என்ன மருமையனே?
மாமனாரே? பொண்டாட்டி ஒலிக வப்பாட்டி வாழ்கன்னு சொல்லி ஏன் சொல்றேன்?
ஏன் சொன்னீங்க?
வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி தொல்லை பயங்கரமான தொல்லை.
என்ன அப்படி என்ன?
அரிசி இல்ல, பருப்பு இல்ல, குழம்புக்கு இல்ல, தண்ணிக்கு இல்ல, நாத்தாங்க அப்பனுக்கு அதை செய்யல, அக்கா தங்கச்சிக்கு இதை செய்யல, அட செய்முறையங்க அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை.
இல்லையா? இல்லையா? அப்படி சொல்லு. சரி.
ஆனா வப்பாட்டி அப்படி இல்லைங்க. வப்பாட்டி வீட்டுக்கு போனா போதும், வாங்க ராசா, இப்பதான் வந்தியெல்லாம், நேற்று இருந்த நீங்க ஒரு சுத்தி இழைச்சு போயிருக்கிறீங்க
போனா ஆகா.
எங்கப்பா
அப்படின்னு சொல்லி போட்டு உருவாங்க.
என்னத்தப்பா?
கம்பெனியா?
காசு பணத்தை.
சரி.
ஏன்னா பெரியவங்க காரணம் இல்லாம சொல்லலைங்க.
சரி,
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
எதுக்கு?
அவங்க காரணம் இல்லாம சொல்லலையில.
ஆமா.
கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளிகிட்ட நம்ம என்ன சொல்றோம் அதை தான் செய்யும்.
ஆமா, கிளி பிள்ளை.
சொன்னதை சொல்லுமா கிளி பிள்ளைன்னு சும்மா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அதே மாதிரி தாங்க பொண்டாட்டி, நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் செய்வாங்க. சொல்லாததை செய்யவே மாட்டாங்க.
சரி,
நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு போவாங்க, நான் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னா அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
இதுக்காகத்தான் சொல்றது கிளி மாதிரி பொண்டாட்டி வேணும்னு.
ஓஹோ,
இந்த குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
சொல்லு
மாமா, அது எப்படின்னு கேட்டியா?
இது எப்படி?
எப்படி?
ஓ, அது எப்படி கேக்குறீங்களா? இது எப்படின்னு இப்ப சொல்றேன் பாருங்க. ஏன்னா ஒரு குரங்குல ஒரு வாழைப்பழத்தை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
உன்னைய மாதிரி தின்னும்ல, வராதுல்ல.
வராது. ஒரு குரங்குல ஒரு மாலையை கொண்டு கொடுத்து பாருங்க, நம்ம கைக்கு திரும்ப வருமா?
வராது வராது
வராது. அதே மாதிரிதாங்க வப்பாட்டி கைக்கு எது போகுதோ அது நம்ம கைக்கு திரும்ப வராது.
ஆஹா, வராது.
அதனால வப்பாட்டி வச்சுக்கலாம் முடியல, வேணாம் முடியல.
பாட்டி வச்சுக்கலாம்.
எப்பா
நீங்க சொல்லுங்க.
அசதிக்கு நாட்டுக்கு வசதிக்கு ஆகிட்டு போகுது.
அப்படி சொல்லுங்க.
ஏதோ இரண்டையும் வச்சு ஓட்டுறான்.
கம்பெனி நம்ம கம்பெனி உள்ள இருக்கு.
ஓட்டுவான்.
ஆமா,
ஆமா, அதான் சொல்லிட்டு.
புகை தள்ளுதோ அதை ஓரம் கட்டிடுவோம் நம்ம.
எதுல
குப்பு குப்புன்னு புகை தள்ளுதோ அதை ஓரம் கட்டிடுவோம்.
எந்த வண்டிய?
ஏதாச்சும் ஒரு வண்டி புகை தள்ளும்ல.
ஓ, அப்படி சொல்ல வர்றீங்க. ரெண்டு ஹலோ ஹலோ அண்ணா இதுல ஏத்துனேன்.
Hello,
Hello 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 hello. அப்படியே இருக்கட்டும்னே. காலையில உனக்கு 9 நம்பர் கொடுத்துட்டு போறேன்.
என்ன என்ன நம்பரு?
போன் நம்பரு அவர் கண்டுபிடிச்சு போட்டுக்குருவார்.
என்ன ஒரு நம்பரு?
ஆமா இருக்கட்டும். அதனால பொண்டாட்டியும் வாழட்டு பப்பாட்டியும் வாழட்டு, நம்மளுக்கு எதுக்கு பொல்லாப்பு? போயிடலாமா? பொண்டாட்டியும் வாழ்க, பப்பாட்டியும் வாழ்க. பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் தலகண்டனுக்கு வணக்கம்.
ஒரு பையன் சண்டை போடுறான். நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் திறந்து வச்சுக்க அந்த பையன் சண்டை போடுறான்ல, என்ன பொண்டாட்டி வந்து ஒழுங்கா வப்பாட்டி ஒழுங்க ரெண்டு சண்டை போடுறா காய் வாங்க. இப்போ நீங்கள் வழங்க தெரியுங்க, அது தப்புங்க. இப்போ வழங்குறீங்க, அது தப்புங்க. அது பண்ணுங்க.
என் பொழப்ப வப்பாட்டி பொழப்பத்தே பெரும் பொழப்பா இருக்குது. ஐயோ மாமனாரே, வேற ஒண்ணும் கிடையாது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஊர்ல வரலன்னு வைங்களே, அதுதான் நம்மளுக்கு திருப்தியே. வந்துட்டாலும் அது நம்மளுக்கு ஒரு பெரிய அவார்டு வாங்கின மாதிரியே. இது வரல அப்படின்னா எங்கடா ஆளே காணமே அப்படின்னு போயிடுவோம். ஆமா, அதனால அது வந்தா தாங்க நம்ம தொழில் பண்றதுக்கு மனசு இருக்கேன். உன்னை கொண்டே விடுவேன். உன்னால ஏகாப்பட்டு ஓடி போச்சு.
பூரா வப்பாட்டிலே இருக்கீங்க.
வந்தது ஊரா வப்பாட்டி கம்பெனி தானே. அது சரி. புருஷன் கட்டிக்கிட்ட புருஷன், கட்டிக்கிட்ட புருஷன், வச்சுக்கிட்ட புருஷன், புருஷன் புருஷன் புருஷன்,
புரிஞ்ச புரிஞ்ச புரிஞ்ச
கட்டிக்கிட்ட புருஷன் புருஷன் புருஷன்,
வச்சுக்கிட்ட புரிஞ்ச புரிஞ்ச புரிஞ்ச
புருஷனை கட்டி உள்ள விட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம். பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம். காதலிலே தோள்களுக்கு மூட்டை பூச்சி மண்ணை குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம். சித்தன சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம். வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே அன்பு வணக்கமே எங்கள் வணக்கமே. அப்படி இருக்கணுமுங்க. இன்னைக்கு தாயா மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரியே இருக்கு.
உறுதியானா பனியா பெய்யுதா?
என்ன அது என்ன மாமனார தீர்மானம் ஒரு மாதிரியா கொடுக்குறீங்களே?
ஆமா, எல்லா வன்மையும் பண்ணுவா.
இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்க என்ன தீர்மானம் கொடுக்குறீங்கன்னு நமக்கு தானே தெரியும். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, ஏன்னா இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற பக்கம் மேளமும் சரி, இன்னைக்கு அமைஞ்சிருக்கிற ஒலி பெருக்கியும் சரி, உண்மையிலுமே அருமையான ஒரு ஒலி பெருக்கி.
ஆமா.
மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இந்த மாதிரி மட்டும் அமைஞ்சிச்சுன்னு வைங்க, பக்கம் பக்கம் மாசத்துல 35 நாடகம் ஆடலாமுங்க.
ஓய்,
ஏன் விளங்காதனமா சொல்ற? 35 நாள் இங்க வீட்டுக்குள்ளேயா இருக்கு.
என்னது
உக்காளி 30 நாள் தான் இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனா 31 நாள்யா?
மாசத்துல?
31 நாள் தான் இருக்கு.
மாசத்துல அதிகபட்சம் 31 நாள் வரைக்கும்.
ஆமா,
விடுமாப்பிள்ள, அடுத்த மாத்திரம் ஒரு 4 நாளா கடை வாங்கிடுவான்.
உன்னை விட்டு போகாது கடை வாங்குற பத்தி.
இன்னும் போகாதுல்ல.
என்னது கடை வாங்குற புத்தி நமக்கெல்லாம் எப்ப வந்துச்சு?
எப்ப இருக்கு?
நம்மளாம் பள்ளிக்கூடம் போயிருக்கோமா இல்லையா?
ஆமா
பள்ளிக்கூடம் போகும்போது வரங்க அங்கேதான் முக்கியமான கணக்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா,
கூட்டல் கணக்கு, கழித்தல் கணக்கு, வகுத்தல் கணக்கு, பெருக்கல் கணக்கு. இந்த கணக்கையெல்லாம் விட ரொம்ப முக்கியமான கணக்கு ஒரு கணக்கு இருக்குது, கடை வாங்கி கழிக்கிற கணக்கு
என்ன கணக்கு?
ஆமா இருக்குல்ல அங்க.
ஆஹா,
இருக்குல்ல. இந்த கடை வாங்கி கழிக்கிற கணக்குல 10 அந்த ஸ்தானத்துல இருந்து 10 கடை வாங்கி சொல்லி என்னைக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு,
ஆமா,
ஓஹோ,
அன்னைக்கு ஆரம்பிச்சு நம்மளுக்கெல்லாம் கடை வாங்குற புத்தி.
ஓ,
இது வரைக்கும் கடனை வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன், கொண்டு போய் அடைச்ச வாடு கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஏன்னா அன்னைக்காவது வாத்தியார் கடனை வாங்கத்தான் சொல்லியிருக்காரு,
ஆமா.
ஆமா, இல்ல இல்ல.
கொண்டு போய் அடைக்க சொல்லல. இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, என்னம்மா?
மாப்பிள்ள, இந்த கடை வாங்கின போறோம் தின்னு விட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
கடை கொடுத்தவன் போறோம் மருந்தை குடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன்?
இவன் வாங்கின கடனை திரும்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா?
அதானே.
போன் பண்ணோம்னா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறான். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில பூட்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வெளியே படுத்துக்கிறான்.
சரி,
இவன் ஆளே கண்டே பிடிக்க முடியறது இல்லை அப்படின்னு சொல்லி கடை கொடுத்த வந்து இப்ப மருந்தை குடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க.
அதானே.
மாப்பிள்ள, இந்த கடை வாங்கினவே கடனை திரும்பி கொடுத்துருவோம் அப்படிங்கிற எண்ணத்துல கடனை கேட்க போறது.
ம், சரி. ஆமா, எப்படி என்ன பண்ணுவாங்க?
இந்த கடை கொடுக்கறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த பணம் வச்சிருக்கிற பகுமானத்துல அவங்க பண்ற வேலை, தம்பி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்க விளக்கு போட்டுட்டோம், அதனால போயிட்டு நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி திருப்பி போட்டுறது.
பகுமானம். சரி, நாளைக்கு வா. சரி.
இவனு கட்டின பொண்டாட்டி பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு போட்டுட்டு 5 வட்டிக்கு கொடுக்குற இடத்துல 15 வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி கடனை வாங்கி கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு கொட்டிட்டு குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி மறாதனால அதே வீட்டை போய் நிக்கிறது.
சரி, காப்பாத்தணும். எப்படி?
மறாநாள் என்ன சொல்லிடுவாங்க, தம்பி நீ வர்றதுக்கு முன்னாடி தான் இன்னொரு ஆள் வாங்கிட்டு போயிட்டாங்க, நீ போயிட்டு ஒரு வாரம் சென்று வா, கையோட பணத்தை வாங்கிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுறது.
என்ன வாங்கிட்டு போயிரு. சரி.
இவன் இவன் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு நடையா நடந்து இந்த கடனை வாங்கி கையில பிடிச்சான்னு வைங்க, அப்பதான் இவன் திட்டம் போடுவான்.
எப்படி மாமா
எப்படி?
ஏன்டி உங்க ஒப்பனை என்னைய 10 தடவை நடக்க விட்டேன்,
நடக்க விட்டு?
அதானே.
உன்னைய குறைஞ்சது 10 வருஷம் ஆச்சு நான் நடக்க விடல அப்படின்னு சொல்லி இவன் திட்டம் போட்டுருவான். இதை இவனை போய் வாசப்படி வட்டி முதல்ல வச்சுட்டு மறு வேலை வர்றான்.
சரி.
கடனை மட்டும் வாங்க தெரியுது, கொடுக்க தெரியல அப்படின்னு சொல்லி வாசப்படி போய் கேட்டான்னு வைங்க, யாரா கடை கொடுத்தவங்க அப்படின்னு கேட்டான்னு வைங்க, இந்த கடை கொடுத்தவன் அப்படியே பழி அடிச்சிருவான்.
தெரியுது. ஓலி. அப்படி கேட்பாங்கல்ல. அப்படி கேட்பாங்க. சரி. எப்படி மாமா?
எப்படி?
இதுக்கு மேல என்கிட்ட கடனை கேட்டு நீ தொல்லை பண்ணுன, என் சாவுக்கு காரணம் நீதான் சொல்லி உன் பேரை எழுதி வச்சுக்கிட்டு செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிடுறது.
நீதான். சரி. அவர் சொல்றது போச்சு, போச்சு.
ஏன்னா அடிச்சா அசல் போச்சு, வஞ்சா வட்டியும் போச்சு. ஆக மொத்தத்துல கொடுத்த பணத்தை வசூல் பண்ணிட்டான்னு வைங்க, அதுக்கப்புறம் இடையில பார்த்தோமா அண்ணே வகுத்த வலிக்குன்னா ஒரு 2 ரூபா கொடுத்தா இஞ்சி மரப்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ, யாருக்கே தெரியாது.
ஆமா, அது ரொக்க போனாலும் பெருங்கோட்ட பெரியவர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கு விவசாய பெருங்குடி மக்களை டியூட்டி டிகினிட்டி டிசிப்ளின் சொல்லப்பட்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காக்க வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம், பல வணக்கம்.
சரி.
அதாவது சாதாரண நீரும் சார்ந்தனை சார்ந்தால் புலம் என்று சொல்வெல்லாம் குறைகடல் வருப்பது உண்டு. புலவன் தவணை புலல்வல்லன் சென்றால் நலம் என்று சொல்வெல்லாம் நம்பி வர பெரிய ஒரு குற்றம். அதாவது மழை வரைக்கும் காலத்திலே சுத்த தளமான அஸ்தமான தண்ணீர் அடித்துக் கொண்டு சாகரமும் சமுத்திரத்திறமை சேர்க்கிறதாம். அத்தண்ணீர் வெறுக்காதே தன் இனமே சேர்க்கிறதாம் அக்கடல். அத்தனை போல நாங்கள் நடிக்கின்ற நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், நடிப்பின் குற்றம், உடுப்பின் குற்றம், எக்குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பது அள்ளி குணம் என்பது அள்ளி தாங்கள் பிள்ளைகள் எவ்வித தவறுதால் எப்படி ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல என்னை சார்ந்த நடிகர்களையும் ஆதரவு வந்து உதவுமாறு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், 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 வணக்கம் மாப்பிள்ள. நன்றி, வணக்கம்
இருக்கணும்ல.
ஏன்னா நீ வணக்கம் சொல்றது சுணக்கம் இல்லாம இருக்காங்க.
மாப்பிள்ள.
ஆமா, சூட்டா இருக்கணும் அப்படியே.
இருக்கணும்ல அப்படி. ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கிற கம்பெனி அப்படி கம்பெனி. ஆமா, ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம மாமா வந்து முருகேச மாமா வந்து ஒவ்வொரு நடிகரையெல்லாம் பூரா பொறுக்கி பொறுக்கி.
பொறிக்கா?
ஏன் நாங்க எவ்வளவு பெரிய ஆளு பொறுக்கிங்கிற எங்களை?
யாரு உங்களை போய் நான் சொல்லுவேன் பொறுக்கின்னு நான் உங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வேற என்ன?
இப்ப நடிகர்கள்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நடிகர்கள்லாம் பொறுக்கி எடுத்து போட்டிருக்காரு, தேர்ந்தெடுத்து.
ஓஹோ, ஆஹா,
அப்படி சொல்ல வர என்ன பொறுக்கினாக்கா உங்களை சொல்லியிருக்கேன், அது நம்ம கம்பெனியே கிடையாது.
அதானே.
ஆமா மாப்பிள்ள, உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை எந்த வேலை?
எந்த வேலை?
இப்ப நம்ம எல்லாம் வந்து ஒவ்வொரு ஊர்ல இருந்து அப்புறம் ஒரு ஜாமானை கொண்டு வந்து நம்ம வளச்சேரி வீட்டுல வந்து நாடகத்தை சிறப்பா நடத்தி கொடுக்கணும்
ஆமா.
ஆமா.
அப்படின்னு சொல்லி நம்ம வந்திருக்கோம்ல.
சரி.
நம்ம பாக்குற வேலை கஷ்டமான வேலையா?
அப்புறம் என்ன வேலை?
ஆமா.
இதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
வேற என்னங்க?
ஏன்னா கரண்ட் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நாடகத்தை சிறப்பா நடத்தி கொடுக்கணும்.
சரி.
கும்பாபிஷேகம் 48 மண்டல பூஜையை சிறப்பா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு ஒளி ஒளி நிலைத்தார்கள்.
அத சொல்லுவோமா?
இவ்வளவு ஜாமான் கொண்டாந்து போட்டிருக்காங்கல்ல, அவங்க பாக்குற வேலை கஷ்டமான வேலையா?
கண்டிப்பா. வேற என்ன?
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
ஏன் என்னையா சொல்ல வர?
ஓட்டுதா?
10 மாசம் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம நம்மளாம் சுமந்து பெத்தெடுத்துக்காம தாயும் தகப்பனும் அவங்க பாக்குற வேலை கஷ்டமான வேலையா?
ஆமா. என்ன சொல்ல வர?
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
உனக்கு பிரச்சனை?
ஏன்னா உயிர் போற நிலைமையில உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க மருத்துவர்கள்.
ஆமா,
ஏன்னா எந்த கவர்மெண்ட் அதிகாரிக்கு லீவ் இருக்கு, மருத்துவர்களுக்கு லீவ் இருக்கா?
கண்டிப்பா. இல்ல இல்ல.
ஒரு நாள் கூட லீவ் கிடையாது. அவங்கெல்லாம் லீவ் எடுத்தா தான் உண்டு.
ஆமா
அப்பேற்பட்ட முறையில அவங்கெல்லாம் மருத்துவ முறையில வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பாக்குற வேலை கஷ்டமான வேலையா?
ஆமா. அட கொக்கால ஓலி, வேற என்னதான் கஷ்டமான வேலை சொல்ல வர?
ஏ எதுவே கஷ்டமான வேலை.
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க. ஏன்னா வெயில் வராம மழையில் வராம வந்து நம்ம காவல்துறை அதிகாரி ஐயாவை காவல் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா,
ஏன்னா எந்த ஒரு இடத்துலயுமே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து சொந்த பந்தம் நிக்கிறதுக்கு முன்னாடி முத போய் நிக்கிறது யாரு?
காவல்துறை.
காவல்துறை தான். ஏன்னா அவங்களுக்கு சொந்தமா வந்தா ரத்த சொந்தமா எந்த சொந்தமும் கிடையாது.
ஆமா.
ஆக்சிடென்ட் ஆன உடனே முதல் நாள் போய் அந்த இடத்துல நிக்கிறது யாரு? காவல்துறை அதிகாரி.
ஆமா.
அவங்க பாக்குற வேலை கஷ்டமான வேலையா?
ஏன் போயா நீ விளங்காத. வேற என்னன்னு சொல்லி தொலையா?
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க. ஏன்னா வெயில்னு பாராம மழைன்னு பாராம சொந்த வந்தா தாயி தகப்பன் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லையில காவல் காத்துறவங்க ராணுவ வீரர்கள்.
ஆமா.
உண்மையிலுமே சொல்றேன், அவங்க எல்லாம் இங்க காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளாம் சுதந்திரமா இருக்கிறோம்.
ம்.
இல்லைன்னு வைங்க, அங்க எல்லையில காவல் காத்துக்கிட்டு இருக்கலன்னா வாட்டுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு டொப்பு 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 டொப்புன்னு போட்டு சுட்டோம்ல காலி பண்ணி போடுவாங்க.
போச்சு.
இவ்வளவு தூரம் அவங்க எந்த காவல் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல ராணுவ வீரர்கள், அவங்க பாக்குற வேலை கஷ்டமான வேலையா?
அப்புறம் எதுதான்டா வேலை?
மாமா இங்க வா மாமா,
நான் பேசிக்கிறேன்.
உட்கார் மாமா, உட்கார் மாமா.
வேற என்ன வேலையா சொல்லியா?
உட்கார்.
பிரஷர் மாத்திரை போடலையா?
மாத்திரை போடல உள்ள.
சரி காலையில எடுத்து கொடுத்துருவோம். இவ்வளவு தூரம் பாத்துக்கிட்டு இருக்க அவங்க பாக்குற வேலை கஷ்டமான வேலையான்னு கேட்டேன்.
இல்ல.
அதெல்லாம் கஷ்டமான வேலை கிடையாது.
சரி, எது?
எது கஷ்டமான வேலை தெரியுமா? இந்த ஊர் ஊருக்கு பாக்குறாங்க பாரு 100 நாள் வேலை,
ஆமா.
அதுதான் கஷ்டமான வேலையா?
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா, என்னை பார்த்தா ஆத்தா மார்க்க பூரா சிரிக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம்?
அதுல என்ன என்ன
கஷ்டமான வேலைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ரொம்ப நேரம் வேலையா?
ஆமா, அடேங்கப்பா, அந்த 100 நாள் வேலைக்கு போகும்போது அவங்க போகிற போக்கம் இருக்குதே.
எப்படி?
அடேங்கப்பா, இங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது எவ்வளவு மேக்கப் போட போறாங்கல்ல, அதே மேக்கப் போட திரும்பி வீட்டுக்கு வந்துருவாங்க கலையாம.
சரி, கலையாம.
இங்க இருந்து போகும்போது வேலையெல்லாம் செய்வாங்க மாப்பிள்ள. வேலை செஞ்சாலும் இங்க இருந்து போகும்போது எல்லாம் கொண்டு போயிருவாங்க.
என்னென்ன
சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பவுடரு, புட்டா மாவு எல்லாம் கொண்டு போயிருவாங்க.
முட்டா மாவுனா பவுடரு அப்படி சொல்லுங்க தெளிவா.
புட்டா மாவுனா பவுடரு, இது பவுடரு, பவுடரு.
பவுடரு சொன்னாங்க.
ஆமா, பவுடரு இல்லங்க, பவுடரு.
சரி.
அதெல்லாம் போட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா இங்க இருந்து போகும்போது பாருங்க, அவங்க முத அந்த அளந்து விடுற இடத்த முத சுத்தம் பண்ண மாட்டாங்க. அவங்க முத சுத்தம் பண்ற இடம் எது தெரியுமா?
எது?
மரத்தடி நிழலுத்த.
அது எதுக்கு மாமா?
அங்கதான் உட்காந்து புரணி பேசுறதுக்கு.
பொரணினா?
புரணினா என்னன்னு தெரியாத உனக்கு?
பொரணினா தெரியாது எங்களுக்கு. சின்ன வயசுல.
டேங்கப்பா, நீ 100 நாள் சீசன் முடிஞ்சுல, 100 நாள் வேலைக்கு அட்டையை பதிஞ்சிட்டு நீயும் கிளம்பிரு.
ஆமா, தருவாங்களா?
அதெல்லாம் கொடுத்துருவாங்க மாப்பிள்ள.
சரி, எப்படி?
ஏன்னா இந்த 100 நாள் வேலைக்கு போறத பார்த்தோம்னா ஏன் பொண்டாட்டிக்கு ஆசை வந்துருச்சு.
பாரு நம்ம பொண்டாட்டிக்கு.
ஆமா, உனக்கு மாசம் எனக்கு மாசம் குத்தகைக்கு விட்டுருக்குது.
எனக்கு அக்கா வேணுங்க, நீ ஒரு ஆளு.
தொட்டு.